ஒருமுறை ஒரு புத்திசாலி அறிஞர் ஒருத்தரு காட்டு வழியா போய்கிட்டு அப்ப ஒரு குரங்கு படுத்து அங்கே இருந்துச்சு அந்த அந்த குரங்கோட அறிஞர் அப்பத்தான் தெரிஞ்சது படுத்து இருந்தது குரங்கு இல்ல அது ஒரு அரக்கன்னு ரொம்ப கோபமான அரக்கன் தன்னோட வாழ மிதிச்ச அறிஞர குரங்கா மாறி போன்னு சாபம் கொடுத்தான் உடனே அந்த அறிஞர் குரங்கா மாறிட்டாரு சிறு பிள்ளை போல தான் செஞ்ச தவறினால இப்படி குரங்கா மாறிட்டமேன்னு வருத்தப்பட்ட அந்த அறிஞர் அந்த காட்டிலேயே வாழ ஆரம்பிச்சாரு ஒரு நாள் அந்த பக்கமா வந்த பயணிகள் ரெண்டு பேரு ஒரு மரத்தடியில தங்கி இழைப்பாரு நாங்க அதுல ஒரு பயணி சொன்னாரு நாளைக்கு நம்ம அரண்மனையில ஒரு போட்டி நடக்க போகுது அதுல யார் தங்களோட அறிவ காட்டி ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு பிரதம மந்திரி பதவி கொடுக்க போறதா அரசர் அறிவிச்சு குரங்கு தானும் அந்த போட்டியில கலந்துகிட நினைச்சது உடனே பட்டணத்துக்கு போன அந்த குரங்கு போட்டி நெனக்குற திடலுக்கு போச்சு அந்த போட்டிக்கு தயாரா வந்திருந்த அறிஞர்கள் நிக்கிற வரிசையில அதுவும் நின்னுச்சு அத பார்த்த காவலர்கள் அந்த குரங்கு போட்டிக்கு பதில் எழுதுற தன்னோட எழுதி இருந்த பார்த்ததும் இந்த குரங்குக்கு வாய் பேச முடியலைனாலும் எழுதி புரிய வைக்கிற திறன் இருக்கு அதனால இதுவும் போட்டியில கலந்துகிடலாம்னு அறிவிச்சாங்க போட்டி திடலுக்கு வந்த அரசர் எது கனமானது இறக்கா இல்லை கல்லானு தன்னோட முதல் கேள்வியே கேட்டாரு எல்லா அறிஞர்களும் தங்களுக்கு தெரிஞ்ச விடைகளை எழுதுனாங்க சிலர் அறிவியல் பூர்வமா எழுதுனாங்க ஆனா குரங்கு அது சூழலை பொறுத்தது இலகுவான மனசு குற்ற உணர்ச்சி மேலிட்ட பிறகு கனமாக மறுகிறது எழுதி கொடுத்துச்சு குரங்கு வித்தியாசமான அணுகுமுறையை பார்த்த அரசர் குரங்கையே கவனிக்க ஆரம்பிச்சாரு அடுத்ததா ஒரு பசியோடு இருந்த முதியவருக்கு முன்னாடி அரசு கஜானாவில இருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு தங்க நாணயத்தை வச்சுட்டு இப்ப இது யாருக்கு கொடுப்பீங்க அரசருக்கா இல்ல பஸ்ல இருக்கிற முதியவருக்கானே கேட்டாரு அரசர் எல்லா அறிஞர்களும் அரசரை விட பசியோடு இருக்கிற முதியவருக்கு தான் கொடுக்கணும்னு சொன்னாங்க அதுக்கு குரந்து என்ன விட எழுதி இருக்கும்னு எல்லாரும் ஆவலா பார்த்துகிட்டு இருந்தாங்க அப்ப அரசர் குரந்து எழுதி இருந்த ஓலையை எடுத்து படிச்சாரு அதுல இந்த நாட்டுல ஒருத்தர் பசியோட இருக்கிறது அரசரோட தவறு அவரு கஜானாவுல இருக்கிற பணத்தை எடுத்து பசியோட இருக்கிறவங்களுக்கு சோறு போடக்கூடாது கூடாது ஆனா கஜானாவை எதுக்கு அரசருக்கு புரிஞ்சுகிட்டு நாட்டுல இருக்கிற வரிகளை குறைச்சி அதே நேரத்துல கஜானா வருமானம் உயர்த்தி யாருமே பசியோட இருக்காத அளவுக்கு பார்த்து அதனால இந்த பணம் அரசருக்கு கொடுத்து அந்த முதியவருக்கு பசி ஏற்படாத வண்ணம் அவருக்கு நிரந்தர வருமானம் கிடைக்க வழி செய்யணும்னு அதுல எழுதி இருந்தது அப்பத்தான் நடுநிலையா இருந்து யோசிக்கிற குரங்குக்கு பிரதம மந்திரியா வரதுக்கு எல்லா தகுதியும் இருக்கணும் எல்லாருக்கும் புரிய ஆரம்பிச்சுச்சு அப்பத்தான் அரசர் அடுத்த கேள்வியை கேட்டாரு எல்லாரையும் அரண்மனைக்கு அருகில இருக்குற மாந்தோப்புக்கு கூட்டிட்டு போயி அங்க வாடி இருந்த மாமர செடிகளை காமிச்சு இதை எப்படி வளமான செடியா மாத்தலாம்னு கேட்டாரு நிறைய பேர் இது ஏற்கனவே பெரும் பகுதி செத்துடுச்சு அதனால இத அப்புறப்படுத்திட்டு புது மாமர செடிய வைக்கலாம்னு ஆலோசனை சொன்னாங்க ஆனா குரங்கு மட்டும் செடிய பார்க்கவே இல்ல அதே மாதிரி வாடி இருந்த மத்த செடிகளோட வேர் பகுதியில இருந்த மண்ணை ஆரஞ்சிச்சு அடுத்ததா வளமா செழிப்பை வளர்ந்து இருந்த செடிகளோட வேர் பகுதியில இருக்கிற மண்ணையும் ஆராய்ச்சிச்சு அதுக்கு அப்புறமா தன்னோட ஆலோசனையை ஓலையில் எழுத்துச்சு அந்த குரங்கு அதுல இந்த செடிய சுலபமா காப்பதிடலாம் நான் நல்ல செடி மற்றும் வாடிப்போன செடிகளோட மண் வளத்தை பார்த்தேன் ரெண்டுமே ஒரே மாதிரி இருந்துச்சு அதனால மண்ணுல எந்த பிரச்சனையும் இல்ல ஆனா இந்த வாடி செடிகள் மேல அதிகமான நிழல் விழுக்குது அதனால் கொஞ்ச நாள் நல்லபடியா வளர்ந்தாலும் மரம் ஆகுற அளவுக்கு போதிய வெளிச்சம் இந்த செடிகளுக்கு இல்ல அதனால இந்த செடியை பிடுங்கி நல்ல வெளிச்சமா சூரிய ஒளி படுற இடத்துல நட்டா இந்த செடியே நல்ல மரமா மாறும்னு எழுதி இருந்துச்சு அதுக்கு அப்புறமா குரங்குதான் பிரதம மந்திரின்னு போட்டி நடத்துன எல்லாரும் சொல்லிட்டாங்க உடனே ராஜா நமக்கு நல்ல மந்திரி கிடைச்சிருக்காரு அவரு நம்ம கிட்ட வந்து சேர்ந்த இந்த விஷயத்தை நாம் கொண்டாடணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மூட்டை நிறைய பொரிய குரங்கு கிட்ட கொடுத்து எல்லாருக்கும் சமமா பகுத்து கொடுங்கன்னு சொன்னாரு ஆனா அந்த குரங்கு எல்லாருக்கும் முதல்ல கொஞ்சம் பொரிய மட்டும் கொடுத்துச்சு அத பசியோட இருந்தவங்க வேகமா சாப்பிட்டு முடிச்சாங்க அவங்களுக்கு இன்னொரு தடவை பொறி கொடுத்துச்சு திரும்ப பொறி வேணும்னு கேட்டவர்களுக்கு கொஞ்சம் பொறி கொடுத்துச்சு இத பார்த்த அரசருக்கு குரங்கோட அறிவும் பகுத்து கொடுக்கும் போது பசியோட இருக்கவங்களுக்கு அதிகமாகும் பசி இல்லாதவங்களை கண்டுபிடிச்ச விதத்தையும் பார்த்து குரங்கையே தன்னோட பிரதம மந்திரியா நியமிச்சாரு அடுத்த நிமிடம் அந்த குரங்கு திரும்ப அறிஞரா மாறிடுச்சு மக்கள் பணி செய்ய ஆரம்பிச்சதும் அவருக்கு இருந்த சாபம் தன்னால நீண்டிடுச்சு இத பார்த்த எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்ட கதையின் நீதி நீங்கள் என்னவாக இருந்தாலும் சரி உங்கள் இலக்கை அடைய உங்களை நீங்களே முயற்சி செய்து கொண்டே இருங்கள் ஒரு நாள் நீங்கள் இலக்கை அடைவீர்கள்